தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். திமுக கூட்டணியில் நான்கு சீட்டுக்கு சம்மதித்தார். திமுக கூட்டணியில் நான்கு சீட்டுக்கு சம்மதித்தார் பெண் தலைவர் என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். இரண்டாயிரத்தி இருபத்தாறு தமிழக சட்டசபை தேர்தல் சூடுபிடித்துள்ளது. கூட்டணிக்கு ஆள் பிடிக்கும் வேலை நடைபெறுகிறது. ஆனால் தொகுதிகள் இறுதி வடிவம் கொடுக்கப்படவில்லை. தொகுதிகள் சம்பந்தமாக வாக்குறுதிகள் மட்டும் கொடுத்து கூட்டணியில் இணைத்து வருகிறார்கள். அந்த வகையில் நான்கு சீட்டுகள் தான் வழங்கப்படும் என்று திமுக கராராக கூறியவுடன் வேறு வழியில்லாமல் இணைந்துள்ளார் ஒரு பெண் தலைவர். அவர் வேறு யாருமல்ல, தேமுதிக பிரேமலதா. அதிமுக கூட்டணியில் முப்பது தொகுதி முன்னூறு கோடி ரூபாய் ஒரு ராஜ்யசபா சீட் என்று பேரம் பேசினார். திமுக கூட்டணியோ குறைந்தது பன்னிரண்டு தொகுதி ஒரு ராஜ்யசபா சீட் வேண்டும், தேர்தல் செலவுக்கு பணம் என்று கூறினார். இரண்டு கூட்டணிகளிலும் மாறி மாறி பேச்சுவார்த்தை நடத்தி வந்தார். ஆனால் தேமுதிகவோ சளைக்காமல் விட்டு விட்டு கொடுக்காமல் விடாப்பிடியாக நின்றது. இறுதியாக திமுக நான்கு தொகுதிகளுக்கு மேல் ஒரு தொகுதி கூட தர முடியாது என்று கராராக கூறிவிட்டது. ராஜ்யசபா எம்பி சீட்டும் கிடையாது என்று கூறிவிட்டது. ஆனால் சமீபத்திய கருத்து கணிப்புகள் திமுக கூட்டணி தான் வெற்றி பெறும் என்ற அறிவிப்பு வந்தவுடன் தேமுதிக வேறு வழி இல்லாமல் அதிமுகவுடன் கூட்டணி அமைத்து போட்டியிட்டால் தோல்வியைத்தான் தழுவுவோம், திமுகவுடன் போட்டி கூட்டணி அமைத்து போட்டியிட்டால் வெற்றி பெறலாம் என்று கருதி அவர் திமுக கூட்டணியில் இணைந்து விட்டதாக கூறப்படுகிறது. கனிமொழி பிரேமலதாவுடன் ரகசிய பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளார். நான்கு தொகுதிகள் தான் தர முடியும் என்று கூறியுள்ளார். வேறு வழி இல்லாமல் திமுக தான் வெற்றி கூட்டணி என்று கருதி பிரேமலதா நான்கு தொகுதிகளுக்கு சம்மதித்துள்ளதாக கூறப்படுகிறது.